வாங்க, நான் உங்களுக்கு ஒரு சின்ன கதை சொல்றேன். இது ஒரு தவளைய பத்தின கதை. ஆனா இதுல நமக்கான ஒரு பெரிய பாடம் இருக்கு. இப்போ நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கிற தண்ணியில ஒரு தவளைய தூக்கி போட்டா என்ன பண்ணும்னு நினைக்கிறீங்க? அது ஒரு செகண்ட் கூட யோசிக்காதுங்க. அம்மாடியோ என்று கத்திக்கிட்டு அதோட முழு தெம்பையும் ஒன்று சேர்த்து ஒரே எகிரா எகிரி வெளியே குதிச்சு ஓடிடும். அதுக்கு நல்லாவே தெரியும், இங்க ஒரு நிமிஷம் இருந்தா கூட நம்ம உயிருக்கு ஆபத்துன்னு தப்பிச்சு போயிடும். சரி, இப்போ அதே தவளைய வச்சு நாம வேற ஒன்று செஞ்சு பார்ப்போம். ஒரு பெரிய பாத்திரத்துல இதமான வெந்நீரை எடுத்துக்கிட்டு அதுல அந்த தவளைய மெதுவா விடுறோம். இப்போ அந்த தவளைக்கு எப்படி இருக்கும்? ரொம்ப ஜாலியா இருக்கும். ஆஹா, என்ன ஒரு சொகுசான ஸ்பா குளியல்னு நினைச்சுக்கிட்டு ஆனந்தமா அதுல நீந்திக்கிட்டு இருக்கும். இப்போதான் விஷயமே இருக்கு. நாம அந்த பாத்திரத்துக்கு கீழே ரொம்ப மெதுவா யாருக்கும் தெரியாம வெப்பத்தை கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்கிறோம். தண்ணீர் லேசா சூடாக ஆரம்பிக்கும். அந்த தவளைக்கு அது ஒரு பெரிய விஷயமா தெரியாது. ஓ, கொஞ்சம் சூடா இருக்கா, நல்லா தான் இருக்குன்னு நினைச்சுக்கும். சூடு இன்னும் கொஞ்சம் ஏறும். யாரோ ஹீட்டர் ஆன் பண்ணிட்டாங்க போல்னு லேசா யோசிக்கும். ஆனா அந்த சுகத்தை விட்டு வெளியே வர அதுக்கு மனசே வராது. இப்படியே கொஞ்சம் கொஞ்சமா சூடு ஏறிக்கிட்டே போகும். ஒரு கட்டத்துல அந்த சூடு அதோட உடம்பை வதைக்க ஆரம்பிக்கும். அப்போதான் அதுக்கு உரைக்கும், ஐயோ, நாம ஒரு ஆபத்துல மாட்டிக்கிட்டோம், நம்மளை கொல்ல பார்க்கறாங்க என்று உணரத் தொடங்கும். ஆனா பாவம், அந்த உண்மையை அது உணரும்போது அதோட உடம்புல இருந்த சக்தியெல்லாம் அந்த சூட்டுல கரைஞ்சு போயிருக்கும். வெளியே குதிக்கலாம்னு நினைக்கும். ஆனா அதுக்கு தெம்பே இருக்காது. கடைசியில அந்த பாத்திரத்திலேயே அதோட கதை முடிஞ்சிடும். இப்போ நல்லா யோசிச்சு பாருங்க, அந்த தவளை ஏன் செத்துச்சு? அதுக்கு குதிக்க தெரியாதா என்ன? நல்லாவே தெரியும். ஆனா ஆபத்து கொஞ்சம் கொஞ்சமா வரும்போது அதை சரியான நேரத்துல அதால உணர முடியல. அதுதான் இங்க பிரச்சனை. நம்ம வாழ்க்கையும் பல சமயம் இந்த தவளையோட கதை மாதிரி தாங்க. எல்லா பிரச்சனையும் இடி மாதிரி நம்ம தலையில வந்து விழாது. சில பிரச்சனைகள் அந்த மெதுவா சூடேறுற தண்ணி மாதிரி தான் மெதுவா நமக்கு தெரியாமலேயே நம்மளை சுத்தி வளையும். ஒரு மோசமான நட்பு வட்டாரமா இருக்கலாம், நமக்கு சுத்தமா பிடிக்காத வேலையா இருக்கலாம், இல்லனா நம்ம உடம்பை கெடுக்கிற ஒரு கெட்ட பழக்கமா இருக்கலாம். ஆரம்பத்துல இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா தெரியாது. போக போக நமக்கே பழகிடும். ஆனா நமக்கு தெரியாமலேயே அது நம்ம சந்தோஷத்தை, நிம்மதியை, சக்தியை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா உறிஞ்சிக்கிட்டே இருக்கும். கடைசியில ஒரு நாள் போதுண்டா சாமி, இதுக்கு மேல முடியாதுன்னு நாம வெளியே வர நினைக்கும்போது அந்த தவளை மாதிரி நம்ம கிட்ட துளி கூட தெம்பு இல்லாம போயிடும். அதனால நாம் ஏதாவது ஒரு பிரச்சனையில் மாட்டும்போது பெரிய பிரச்சனையாக மாறும் முன் அந்த பிரச்சனையிலிருந்து வெளியேறுவது நல்லது.